இந்த நெஞ்சு பகுதியில், முதுகு பகுதியில் எல்லாமே நம்ம வந்து இந்த தைலம் அப்ளை பண்ணிட்டு, வெற்றிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை லேசாக நம்ம வந்து நெருப்பில் காட்டி நெஞ்சு பகுதியில் ஒட்டி வைப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு இது அப்படியே இதோட எக்ஸ்ட்ராக்ட் நெஞ்சு பகுதியில் இறங்கும் போது அந்த சளி எல்லாமே கரைஞ்சி அந்த லங்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் நமக்கு நல்லா குறையும்.
ம்.
ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா கப நோய்களை விரட்டுவதற்கு இந்த கற்பூரவள்ளி ரொம்ப முக்கியமானது. உடலில் இருக்கக்கூடிய வலிகளை குறைப்பதற்கும் இது ரொம்ப முக்கியமானது. வலி இருக்குன்னா ஒரு டேப்லெட் வாங்கி போடுவாங்க, அது தேவையில்லை. ஸோ இயற்கையான முறையில் துளசி இலைகளோடு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கற்பூரவள்ளி இலைகளை அதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அந்த ஆவியை நல்லா இன்ஹேல் பண்ணும்போது நீரேற்றம்னு சொல்கிறோம்.
ம். ம். ம்.
இந்த சைனசைட்டிஸ், தலையில் அப்படியே நீர் கோத்து இருக்குங்க, மழை காலத்தில் எதுவுமே பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
உடனே ஒரு டேப்லெட்டை போட்டு அந்த சளியை நம்ம வந்து சப்ரஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த டோட்டலாக நம்ம வந்து இனி லங்ஸில் இருக்கக்கூடிய மொத்தமாக அந்த இன்ஃபெக்ஷன் நமக்கு சரியாகணும்னா இந்த ஆவி பிடித்தல நம்ம இந்த கற்பூரவள்ளி இலைகளும் சேர்த்துக்கலாம்.
சரி.